கிழக்கிலங்கையின் அம்பாறை மாவட்டத்தில் அண்மை காலமாக காட்டு யானைகளின் தொந்தரவு அதிகரித்திருப்பதாக ஊர் மக்கள் முறைப்பாடுகளை அளித்து வரும் நிலையில் இன்று மாலை வேளையில் சம்மாந்துறை நகருக்குள்ளே காட்டு யானை ஒன்று உட்புகுந்திருந்தது. சம்மாந்துறை நகரத்தின் பிரதான வீதி வழியாக இந்த யானை இறுதியாக நடமாடித்திருந்ததை அந்த ஊர் மக்கள் கண்டிருக்கின்றார்கள். பெருவாரியான மக்கள் வசிக்கின்ற குடியிருப்பு பகுதிகளினூடாக இந்த யானை நடமாடி சென்றதையும், இதையடுத்து அந்த ஊரவர்கள், குறிப்பாக சிறுவர்கள் மிகுந்த பரபரப்போடு அந்த யானையை பின்தொடர்ந்ததையும், இளைஞர்கள் பிறகு கூக்குரலிட்டவாறு அந்த யானையை தொடர்ந்ததையும் காணொலிகள் மூலமாக காணக்கூடியதாக இருக்கிறது. சம்மாந்துறை நியூஸ் என்ற Facebook தளம் மூலமாக நேரடியாக காண்பிக்கப்பட்ட சில காட்சிகளின் தொகுப்பை இந்த செய்தியாக இப்போது கொண்டு வந்திருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளை என்ற காரணத்தால் ஊரவர்கள் அநேகமாக தங்களது உறவினர்கள் வீடுகளுக்கு, அதுபோல பல்வேறு இடங்களுக்கு அவர்கள் விஜயம் செய்திருந்த நேரத்தில் இந்த யானை உள்ளே புகுந்ததன் காரணமாக மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. ஆனால் யானை இந்த கலவர ஆரவாரங்களின் மத்தியில் மிக அமைதியாக அந்த நகரத்தின் பல்வேறு வீதிகள் வழியாக வலம் வந்து அதற்கு பிறகு காட்டு பகுதியினூடாக சென்றதை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் யானை நடந்து சென்ற இடங்கள் முழுவதும் பொதுமக்கள் வழமையாக பயன்படுத்துகின்ற இடங்கள். இதையடுத்து யானையை கண்ட பரபரப்போடு ஒரு வகையான உற்சாகத்திலும், அதுபோல யானை ஏதாவது தாக்குதலை நடத்திவிடுமோ என்ற பயத்தோடும் பல பேர் யானையை பின்தொடர்ந்ததையும் விரட்டி அடிக்க முற்பட்டதையும் காணக்கூடியதாக இருக்கிறது இந்த காணொலியில். வாகனங்களின் ஹோன் சத்தங்களை எழுப்பி யானையை விரட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டது ஆபத்தான ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. அண்மை காலமாக அம்பாறை மாவட்டத்தின் நிந்தவூர், காரைதீவு, மாவடிப்பள்ளி, சாய்ந்தமருது, சம்மாந்துறை போன்ற கரையோர பிரதேசங்களில் காட்டு யானைகளின் தொல்லைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள், முறைப்பாடுகள் பதிவாகியிருந்தன. சுமார் 150க்கு மேற்பட்ட யானைகள் கூட்டமாக வருகை தந்து அறுவடைக்கு தயாராக இருக்கின்ற வேளாண்மையையும் பயன் தரும் பயிர் வகைகளையும் கடைகளையும் சேதப்படுத்திக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. காட்டு யானைகளின் தொல்லைகளினால் பொதுமக்களும் விவசாயிகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அதுவும் இரவு வேளைகளில் நிந்தவூர் அக்கரைப்பற்று வீதியிலும் காரைதீவு அம்பாறை வீதியிலும் பொதுமக்கள் நடமாடுவதற்கு மிகுந்த அச்சத்துடன் காணப்படுவதாக ஏற்கனவே போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த காட்டு யானைகளை காட்டு பகுதிகளுக்கு கொண்டு செல்லுமாறு வனவிலங்கு பாதுகாப்பு அதிகாரிகளை பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளார்கள். குறிப்பாக இந்த காலகட்டத்திலே யானைகள் காடுகளை விட்டு பொதுமக்கள் வாழுகின்ற குடியிருப்பு பகுதிகளுக்கு வருவது மிக ஆபத்தான ஒன்றாக காணப்படுகிறது.
தென்கிழக்கு பகுதியிலிருந்து கிடைத்து வரும் செய்திகளின் அடிப்படையில் 100க்கும் மேற்பட்ட யானைகள் சாய்ந்த மருது கமநல சேவைகள் மத்திய நிலையத்தின் கீழே உள்ள குடாக்கள்ளி மேற்கு கண்டத்தில் உள்ள வயல்வெளிகளில் நடமாடிக் கொண்டிருப்பதாகவும் பகல் வேளையிலும் மாலை வேளைகளிலும் இந்த யானைகள் ஊருக்கு வருவதை வழக்கமாக கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு மத்தியில் மிகுந்த செலவோடு இந்த வேளாண்மைகளை தாங்கள் பயிர் செய்திருப்பதாகவும் இப்போது யானைகள் இவற்றை அடிக்க ஆரம்பித்திருப்பது தங்களுக்கு மிக பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் இவற்றுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், அதுக்கான நடவடிக்கைகளை கமநல சேவை திணைக்களம் மேற்கொள்ள வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் இன்று சம்மாந்துறை நகருக்குள்ளே இந்த ஒற்றை யானை ஒன்று புகுந்திருந்தது. இதன் காரணமாக ஏற்பட்ட பரபரப்பு அங்கே ஒரு சில மணித்தியாலங்கள் நீடித்திருந்தது. அதற்கு பிறகு இளைஞர்கள் ஒன்றுபட்டு ஆரவாரத்தோடு அந்த யானையை பின்தொடர்ந்ததை அடுத்து யானை பயந்ததோ என்னவோ காட்டுப்பகுதிக்குள் சென்றிருக்கிறது. என்றாலும் இரவு நேரங்களில் இப்படி யானைகள் ஊருக்குள் புகுந்தால் அது மக்களுக்கு மிகுந்த அச்ச உணர்வை தரும் என்ற அடிப்படையில் இப்போது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வனவிலங்கு அதிகாரிகளை மக்கள் கேட்டுள்ளார்கள்.
எங்க நீங்க? அஸ்னா டேய் நாசி என்னடா ஹேகாய்? யானைடா சரியா ஊருக்கு என்ன மாதிரி ஒரு யானை ஒன்று வரிசைக்கு போறோம். என்ன இந்து நடியவா இந்து நடியவா? ஓ.
எங்க ரோடு தான்.